சார், இப்போ ஐபிஓவில் இன்வெஸ்ட் பண்ணுறது அல்லது பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்றது ஒரு சரியான மூவா, இல்லை வந்து என்எஃப்ஓவில் பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்றது சரியான மூவா? என்எஃப்ஓன்றது வந்து நியூ ஃபண்ட் ஆஃபர் நம்ம மியூச்சுவல் ஃபண்டில் சொல்லுவோம், ipo மாதிரி. ஸோ இப்போ எது வந்து சரியான மூவ் ஒரு முதலீட்டாளர் பர்ஸ்பெக்டிவ்ல?
முதல்ல ரெண்டுமே வந்து வேறு வேறு. அஃப்கோர்ஸ் ரெண்டுமே முதல் அப்படின்றது தான் வந்து ஒரே ஒற்றுமையே தவிர மற்றபடி ரெண்டுமே வேறு வேறு. இப்போ ஐபிஓன்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டுக்குள்ளே ஒரு கம்பெனி லிஸ்ட் ஆகிறதுக்கு முன்னாடி வர ப்ராசஸ் தான் வந்து ஐபிஓன்னு சொல்லுவோம். இப்போ எப்பப்பெல்லாம் வந்து மார்க்கெட்டோ இல்லை எக்கானமியோ நல்லா பண்ணுதோ அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கம்பெனிஸ் வந்து லிஸ்ட் ஆகும். அதாவது லிஸ்ட் ஆகும்னா மார்க்கெட்டுக்குள்ளே வரும். மார்க்கெட்டுக்குள்ளே வர்றதுக்கு ரெண்டு காரணம் இருக்கும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நான் என்னுடைய எக்ஸிஸ்டிங் தொழிலை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு எனக்கு பணம் தேவை இருக்கும். அப்போ அந்த பணத்தை ரைஸ் பண்ணுறதுக்கு நான் உள்ளே வரலாம். இல்லை என்னுடைய ஆல்ரெடி கம்பெனிக்குள்ளே இருக்கிற யாரோ ஒரு இன்வெஸ்டர் வெளியே போகணுன்றதுக்காக கூட நான் வந்து ipo வரலாம். இல்லை ரெண்டும் காம்பினேஷனாக கூட வரலாம். இன்ஃபேக்ட் இப்போ லாஸ்ட் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷமாக வர ஐபிஓஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே காம்பினேஷனாக இருக்கும். ஏதாவது ஒரு கம்பெனி வந்து ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் ரைஸ் பண்ணுறாங்க அப்படின்னா முந்நூறு கோடி ரூபாய் வந்து எக்ஸிஸ்டிங் இன்வெஸ்டர் வெளியே போகிறதா இருக்கும், எழுநூறு கோடி ரூபாய் வந்து எக்ஸ்பேன்ஷனுக்காக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு காம்பினேஷனில் தான்.
ஒரு ஃபண்ட் ரைசிங் ஆப்பர்ச்சுனிட்டியாக பார்க்குறாங்கன்னு சொல்கிறீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக இது வந்து capital market. So capital market is nothing but fund raising தான், நீங்கள் எக்ஸாக்டாக சொன்ன மாதிரி. ஸோ இனிஷியல் பப்ளிக் ஆஃபர்ன்றது வந்து கம்பெனி முதல் முறையாக வந்ததுன்னா அது இனிஷியல் பப்ளிக் ஆஃபர்னு சொல்லுவாங்க. இதுவே கம்பெனி ரெண்டாவது முறை வந்ததுன்னா எஃபிஓன்னு சொல்லுவாங்க. எஃபிஓனா ஃபாலோ ஆன் பப்ளிக் ஆஃபர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டாடா கம்பெனி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ அவங்க ஆல்ரெடி மார்க்கெட்டில் இருக்காங்க. சரி, டாடா மோட்டார்ஸ்னு வச்சுப்போம். இப்போ அவங்க ஆல்ரெடி வந்து மார்க்கெட்டில் இருக்காங்க. இப்போ அவங்களுக்கும் வந்து புதுசாக ஒரு பிளான்ட் போடணும்னு நினைக்கிறாங்க. அப்போ அந்த பிளான்ட்டை போடுறதுக்கு எனக்கு அடிஷ்னலாக ஃபண்ட்ஸ் தேவைப்படுது. அதுக்கும் நான் வந்து மார்க்கெட்டுக்கு திரும்பி வரலாம். அதை வந்து எஃபிஓன்னு சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் வாட்டி வந்தால் இனிஷியல் பப்ளிக் ஆஃபர், ரெண்டாவது வாட்டி வந்தால் ஃபாலோ ஆன் பப்ளிக் ஆஃபர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து இப்போது ஒரு இன்வெஸ்டராக நான் பார்ட்டிசிபேட் பண்ணுமா வேணாமான்றது தான் இப்போ கேள்வி. இப்போ இன்வெஸ்டராக வந்து நான் வர எல்லா ஐபிஓலையும் பார்ட்டிசிபேட் பண்ணணுமான்னா பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஜென்ரலாக வந்து நிறைய பேர் எஃபிஓலையோ இல்லை ஒரு ஐபிஓக்குள்ளே வர்றது எதுக்காகனா அந்த லிஸ்டிங் கெயின்னு சொல்லுவாங்க. எப்பப்பெல்லாம் மார்க்கெட் வந்து கொஞ்சம் வந்து நல்லா பண்ணிகிட்டு இருக்கோ இல்லை எக்கானமி நல்லா பண்ணிட்டு இருக்கோ என்ன ஆகும்னா நிறைய பேர் வந்து ஒரு ஆஃபரை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. இப்போ ரீசெண்டாக எஸ்எம்இ ipo கொண்டு வந்தது நீங்கள் கேள்வி கூட பட்டிருக்கலாம். ஒரு கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா ரிசோர்ஸ்ஃபுல் கம்பெனி அப்படின்னு ஒரு கம்பெனி, அவங்க ஆக்சுவலாக வந்து ஒரு மோட்டார் பைக் ஷோரூம் வச்சுருக்காங்க. அது வந்து எஸ்எம்இ, அதாவது வந்து ஸ்மால் அண்ட் மீடியம் என்டர்பிரைசஸ். அவங்களுக்கு மொத்தமே பன்னெண்டு கோடி ரூபாய் தான் தேவைப்பட்டது அந்த கம்பெனியோட எக்ஸ்பென்ஷனுக்கு. பட் ஆனால் அவங்க கலெக்ட் பண்ணது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நாலாயிரம் கோடி ரூபாய் வந்து கலெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா, ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து ipo இந்த எஸ்எம்இயில் இருக்கட்டும் இல்லை வந்து இந்த ப்ரைமரி மார்க்கெட்டில் இருக்கட்டும், அதில் வந்தது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா சப்ஸ்கிரைப் ஆகி லிஸ்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா இருபது பர்சன்ட்லேருந்து நூறு பர்சன்ட் வரைக்கும் அப்ரிஷியேட் ஆனதுனால ஓகே இது வந்து ஃபாஸ்ட்டாக பணம் பண்ணுறதுன்னு நினச்சி நிறைய பேர் வந்து எல்லா ஐபிஓலையும் போடுறாங்க. பட் இந்த ட்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலாக வந்து ஒரு ஷார்ட் பீரியடுக்கு தான் இருக்கும். எப்போவுமே வர எல்லா ஐபிஓவும் வந்து பெரிய லிஸ்டிங்லலாம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அப்படியே இருந்தாலும் ஒரு ஆறு மாதம் கழிச்சோ இல்லை ஒரு வருஷம் கழிச்சோ வந்து வந்த விலையோட கம்மியாக இருக்கிற நிறைய ஸ்டாக்ஸும் இருக்குது. ஸோ அதனால் ipo வரும்போது கண்டிப்பாக நீங்கள் எதுக்காக நீங்கள் லிஸ்டிங் கெயினுக்காக வரீங்கன்னா நீங்கள் உங்களோட அப்ரோச் வேறு மாதிரி இருக்கணும். பட் ஐடியலி வந்து அது ட்ரேடிங் மாதிரி ஒரு ஐடியா தான் அது. இதுவே நான் வந்து லாங் டேர்முக்கு ஹோல்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா நீங்கள் எல்லா ஐபிஓலையும் கலந்துக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ அடுத்து நீங்கள் கேட்டது வந்து என்எஃப்ஓ. என்எஃப்ஓன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஆல்ரெடி லிஸ்டான கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணுறது தான் வந்து மியூச்சுவல் ஃபண்டோட வேலை. அப்போது மியூச்சுவல் ஃபண்ட் வந்து ஒரு புது ஃபண்டை லான்ச் பண்ணுறாங்கன்னா அதுதான் என்எஃப்ஓ. ஆனால் அதில் இன்வெஸ்ட் பண்ண போகிற ஸ்டாக்கெல்லாம் ஆல்ரெடி லிஸ்டட், ஆல்ரெடி ipo மார்க்கெட்டில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற கம்பெனியில் தான் இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்க. இது வந்து போர்ட்ஃபோலியோ ஆஃப் ஸ்டாக்ஸ். ஐபிஓன்றது நான் ஒரு கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணுறேன். என்எஃப்ஓன்றது வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற பல கம்பெனியில் நான் வந்து இன்வெஸ்ட் பண்ண போகிறேன். ஐடியலி வந்து ஒரு நாற்பதுலேருந்து எழுபது கம்பெனிக்குள்ளே ஒரு போர்ட்ஃபோலியோ பில்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் என்எஃப்ஓ. என்எஃப்ஓ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாட்டி புது ஐடியா வரும்போதும் வந்து கம்பெனி வந்து அதாவது மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனி வந்து லான்ச் பண்ணலாம். லான்ச் பண்ணி அவங்க வந்து ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, அஞ்சாயிரம் கோடின்னு கலெக்ட் பண்ணி அந்த ஃபண்டை மேனேஜ் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் என்எஃப்ஓவுக்கும் ஐபிஓவுக்கும் உள்ள வித்தியாசம். என்எஃப்ஓவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த தீமில் வந்து உங்களுக்கு தேவைப்படுது, இல்லை அந்த ஃபண்டு உங்களுக்கு தேவைப்படுது, லாங் ரனில் வெல்த் க்ரியேட் பண்ண முடியும்னா நீங்கள் என்எஃப்ஓவில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம், அதில் தப்பு இல்லை. ஆனால் எல்லா என்எஃப்ஓலையும் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. ப்ளஸ் எல்லா ஐபிஓலையும் நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ண வேண்டிய அவசியம்
சார், ஐபிஓவில் பார்த்தோம் அப்படின்னா இந்த ரேஞ்சில் தான் வந்து அது ட்ரேட் ஆக போகுது, அதோடைய ப்ரைஸை கோட் பண்ணி இந்த ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆக போகுது அப்படின்றது சொல்கிறாங்க. அதே மாதிரி என்எஃப்ஓக்கும் ஒரு பேஸ் ப்ரைஸ் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
இல்லை. என்எஃப்ஓவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேஸ் ப்ரைஸ் கிடையாது. ipo பொறுத்த வரைக்கும் ப்ரைஸ் பேண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த ப்ரைஸ் பேண்டுன்றது வந்து கம்பெனி யார் அந்த ஐபிஓவை லான்ச் பண்ணுறாங்களோ அந்த கம்பெனியோட வேல்யூ என்னன்னு சொல்லி அவங்க அரைவ் பண்ணி அந்த ப்ரைஸை வந்து கொடுக்குறாங்க. இப்போ என்எஃப்ஓவை பொறுத்த வரைக்கும் பேஸ் ப்ரைஸ் வந்து எல்லா என்எஃப்ஓவுமே வந்து பத்து ரூபாயில் தான் வந்து ஆரம்பிக்கும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா கான்ஸ்டன்ட். ஸோ இதில் வந்து அந்த மாதிரி ப்ரைஸ் பேண்டெல்லாம் எதுவுமே கிடையாது. அதாவது என்எஃப்ஓவை பொறுத்த வரைக்கும் எந்த ப்ரைஸ் பேண்டும் கிடையாது. ipo பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு கம்பெனிக்கும் பேண்ட் வந்து மாறிட்டே இருக்கும். அவங்க அந்த கம்பெனியோட வேல்யூவேஷன் என்னன்றதை அரைவ் பண்ணி அந்த பேண்டை கொடுக்குறாங்க.
இப்போ ஐபிஓவோட வந்து என்எஃப்ஓவில் வந்து நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணும்போது நமக்கு அது ஒரு பெரிய லாபம் இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா வந்து டென் ருபீஸ்லேருந்து தான் அதோடைய ஸ்டார்டிங் ப்ரைஸ் இருக்க போகுது அப்படின்றப்ப நிச்சயமாக ஒரு கலெக்டிவ் ஆஃப் கம்பெனிஸ் தான் வந்து ஒரு ஃபண்டாக இருக்க போகுது. அப்போ அந்த ஃபண்டு வளர வளர நமக்கு வந்து அதிக லாபம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குல்ல?
இல்லை, அப்படி தான் நிறைய பேர் பார்க்குறாங்க. பட் ஆனால் அது சரி கிடையாது. அதாவது எல்லாத்தையுமே வந்து வெறும் ப்ரைஸை வச்சு நம்ம வந்து டிசைட் பண்ண முடியாது. ப்ரைஸை வச்சு ஏன் டிசைட் பண்ண முடியாதுன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சில கம்பெனிலாம் வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே ட்ரேட் ஆகிற கம்பெனி இருக்குது. சில கம்பெனிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூபாய்க்கு ட்ரேட் ஆகிற கம்பெனியும் இருக்குது. நூறுரூபாய்க்கு ட்ரேட் ஆகிற கம்பெனி வந்து ஒரு லட்ச ரூபாய் கம்பெனியோட ரொம்ப கம்மியான கம்பெனி நம்ம எடுக்க முடியாது. ஆக்சுவலாக வந்து இது வந்து ஜஸ்ட் ஒரு ப்ரைஸ் தான். இது வந்து மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. மார்க்கெட் கேபிட்டலைசேஷன்னா எவ்வளோ ஷேர்ஸ் இஷ்யூ ஆயிருக்கு இன்டூ கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸை போட்டிங்கன்னா தான் கம்பெனியோட வேல்யூ கண்டுபிடிக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஆயிரம் ஷேர் ஃப்ளோட் பண்ணியிருக்கேன். என்னுடைய மதிப்பு வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் ரூபாய், அதாவது ஷேர் ப்ரைஸ் வந்து ஆயிரம் ரூபாய், நம்பர் சிம்பிளாக இருக்கட்டும்.
ஆயிரம் ஆயிரம் ஷேர் இருக்குது, ஆயிரம் ரூபாய் ப்ரைஸில் ட்ரேட் ஆகுதுன்னா என்னோட டோட்டல் மதிப்பு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பத்து லட்ச ரூபா. இதே ஆயிரம் ஷேருக்கு பதிலாக பத்தாயிரம் ஷேர் இஷ்யூ பண்ண கம்பெனி அது வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபாவில் ட்ரேட் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா தான் அதோட வேல்யூ. ஸோ வேல்யூவேஷனை பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாயில் ட்ரேட் ஆகிறதா ஐம்பது ரூபாயில் ட்ரேட் ஆகிறதான்னு பார்க்கக்கூடாது. டோட்டல் அவுட்ஸ்டாண்டிங் ஷேர்ஸ் எவ்வளோ இருக்குன்னு வச்சு நீங்கள் மார்க்கெட் கேபிட்டலைசேஷனை பார்த்தா தான் அந்த கம்பெனிக்கு எவ்வளோ வேல்யூனே நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அதே மாதிரி என்எஃப்ஓவை பொறுத்த வரைக்கும் பத்து ரூபான்றது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் தான். அது வந்து ஃபேஸ் வேல்யூ மாதிரி ஒரு ஸ்டார்டிங் ப்ரைஸ் தான். ஏன்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற அண்டர்லைங் கம்பெனிஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கம்பெனியோட மார்க்கெட் கேப் ஏற ஏற இந்த பத்து ரூபா வந்து ஸ்லோவாக ஏறும். இது மோர் ஆஃப் இன் இண்டெக்ஸ் மாதிரி இந்த பாயிண்ட்லேருந்து ஆரம்பித்து ஸ்லோவாக அது வந்து ஆட் ஆகிட்டே போகும்.
இப்போ அதிகமான ப்ரைஸில் இருக்கக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட்னா எது சார்?
அதிகமாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்பெனி இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நாலாயிரம் ரூபாய் என்ஏவி தாண்டின ஃபண்டெல்லாம் இருக்குது. ஒரு இருபத்தஞ்சி முப்பது வருஷத்தில் வந்து நாலாயிரம் ரூபாய் என்ஏவி தாண்டின ஃபண்ட்ஸ் எல்லாம் இருக்குது.
அப்போ நம்ம வந்து என்எஃப்ஓ வரும்போதே ஒரு ஃபண்டை நம்ம வந்து வாங்கி வச்சுருந்தோம் அப்படின்னா, ஒரு ஒரு கலெக்டிவாக ஃபண்டை நம்ம வாங்கி வச்சுருந்தோம் அப்படின்னா ஃபார் லாங் டேர்ம் வந்து அது நல்லா க்ரோ ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறீங்களா?
இல்லை, அப்படி சொல்ல முடியாது. ஆக்சுவலாக நீங்கள் திருப்பி வந்து ப்ரைஸோட கம்பேர் பண்ணுறீங்க. பட் நார்மலாக எல்லாருமே அப்படி தான் கம்பேர் பண்ணுறாங்க. பட் அப்படி பண்ணக்கூடாது. இப்போ நாலாயிரம் ரூபாய்க்கு வந்த கம்பெனி வந்து முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கு. ஓகே, அதனால பத்து ரூபாய் வந்து நாலாயிரம் ரூபாய் இருக்குது. இப்போ இப்போ உங்களுக்கு வந்து ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஓகே, ஒரு ஃபண்டு நாலாயிரம் ரூபாய் என்ஏவியில் இருக்குது, ஒரு ஃபண்டு பத்து ரூபாய் என்ஏவியில் இருக்குது. நீங்கள் இதுலேயும் ஒரு லட்ச ரூபா போடுறீங்க, இதுலேயும் ஒரு லட்ச ரூபா போடுறீங்கன்னு வச்சுப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போது மார்க்கெட் வந்து ஒரு பத்து பர்சன்ட் மேலே போகுதுன்னு வச்சுப்போம். பத்து பர்சன்ட் மேலே போகுதுன்னா பத்து ரூபாய் என்ஏவி வந்து பதினோரு ரூபாய் இருக்கும். நாலாயிரம் ரூபாய் இருக்கிற என்ஏவி வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி நானூறுரூபா இருக்கும். ஸோ ரெண்டுத்துலேயுமே ரிட்டர்ன்ஸ் வந்து சேம் தான். ஸோ இங்கேயும் வந்து ஒரு லட்ச ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் இருக்கும், பத்தாயிரமாக இருக்கும். இதுலேயும் வந்து ஒரு லட்சத்தி பத்தாயிரமாக இருக்கும். உங்களுக்கு வந்து நம்பர் ஆஃப் யூனிட்ஸ் தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் நம்பர் ஆஃப் யூனிட்ஸ் வந்து லாங் ரனில் வந்து டஸ் not matter. இதில் ஒன்றே ஒன்று என்னென்னா முப்பது வருஷமாக ஒரு ஃபண்டு வந்து கன்சிஸ்டண்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணியிருக்குன்ற ஒரு ட்ராக் ரெக்கார்டு உங்களுக்கு கிடைக்குமே தவிர மற்றபடி பத்து ரூபாயில் வாங்கினா பெட்டர், நாலாயிரம் ரூபாயில் வாங்கினா ரொம்ப எக்ஸ்பென்சிவாக வாங்குறோம்னு நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
இப்போ ஒரு இன்வெஸ்டர் வந்து ஐபிஓலையும் பார்ட்டிசிபேட் பண்ணுறாரு, என்எஃப்ஓலையும் பார்ட்டிசிபேட் பண்ணுறாரு. ரெண்டுலேயுமே வந்து ஒரு லட்ச ரூபா ஒரு லட்ச ரூபாய்க்கு அவர் வந்து இங்கே வந்து ஸ்டாக்ஸை பர்ச்சேஸ் பண்ணுறாரு, இங்கே யூனிட்ஸாக வாங்குறாருன்னு வச்சுப்போமே. ஸோ இப்போ அவருக்கு வந்து பெஸ்ட்டான ரிட்டர்ன் வந்து ipo கொடுக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்லை வந்து என்எஃப்ஓ கொடுக்கும்னு நினைக்கிறீங்களா? லாங் டேர்மில் ஒரு டென் இயர்ஸ் எடுத்துப்போம்.
ஹையஸ்ட் ரிட்டர்னோட ப்ரெடிக்டபிள் ரிட்டர்ன் கேள்வி கேட்டிங்கன்னா answer easy.
Okay, predictable return.
Predictable ரிட்டர்னா கண்டிப்பாக வந்து உங்களுடைய என்எஃப்ஓவில் வந்து ப்ரெடிக்டபிள் ரிட்டர்ன் கண்டிப்பாக ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா ipo பொறுத்த வரைக்கும் ரிட்டர்ன்ஸ் வந்து பாசிட்டிவாகவும் இருக்கலாம், நெகட்டிவாகவும் இருக்கலாம்.
அதுவே ஒரு ஃபண்டுக்குள்ளே போட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து over long period of time நெகட்டிவாக போகிறதுக்கான வாய்ப்பு கிடையாது.
ஏன்னா அங்கே வந்து ஒரு பர்டிகுலர் ஸ்டாக், ஒரு பர்டிகுலர் கம்பெனி, இங்கே வந்து ஒரு கலெக்டிவாக கம்பெனிஸ் இருக்கிறதுனால, கலெக்டிவாக ஸ்டாக்ஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறீங்களா?
கரெக்ட், எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி அதனால தான் ப்ரெடிக்டபிலிட்டின்னு நம்ம சொல்கிறோம்.
ஓகே
இதில் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கிற நாற்பது ஐம்பது கம்பெனியில் ஓரளவுக்கு ஒரு பதினஞ்சு பர்சன்ட் க்ரோத் வரும்ன்றதை வந்து ஓரளவுக்கு நம்மளால் கணிக்க முடியும் ஓரளவுக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா அது எப்படி இருக்கும்னு தெரியவே தெரியாது. அந்த கம்பெனி இன்றைக்கி நல்லா இருக்கலாம், நாளைக்கு ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்து அந்த கம்பெனியில் ஏதாவது பிரச்சனை வந்து மூடி கூட போகலாம், இல்லை இருக்கிறத விட பல மடங்கு ஜாஸ்தியாக கூட ஆகலாம். ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா எது வேணால் இருக்கலாம். ஸோ எது ஹையஸ்ட்டாக வரும்ன்றது ஒன்லி வந்ததுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும். ஸோ பத்து வருஷம் கடைசியில் பார்க்கும்போது எது ஹையஸ்ட்டாக இருக்குன்றது வந்து பத்து வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் தெரியும். பட் ஆனால் இது வந்து ப்ரெடிக்டபுளாக கண்டிப்பாக மூவ் ஆயிருக்கும். இது ஆயிருக்குமா ஆயிருக்காதான்னு நம்ம டைம் வச்சு தான் நம்ம சொல்ல முடியும்.
சார், இப்போ ஐபிஓக்கு வந்து நல்ல ஹைப் இருக்கிறத பார்க்க முடியுது. நிறைய கம்பெனிஸ் வர்றாங்க. இன்னொன்று இயர் வந்து I think ஒரு four hundred five hundred companies கூட வந்து ipo வர்றாங்கன்ற மாதிரிலாம் கேள்விப்படுறோம். அதே மாதிரி ஏன் என்எஃப்ஓ வந்து இருக்கிறதுல அதுக்கான ஹைப் கொஞ்சம் கம்மியாகவே இருக்குது ஏன்
இல்லை, இதுக்கு ஐபிஓக்கு வர்றதுக்கு வந்து சிம்பிள் ரீசன் என்னன்னா fast money, quick money. Actually quick மணின்னு சொல்லக்கூடாது, பட் மக்கள் அதை வந்து குயிக் மணின்னு புரிஞ்சுக்கிட்டு தான் நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஏன்னா எப்போவுமே ஃபாஸ்ட்டாக பணம் சம்பாதிக்க முடியும்னா எப்போவுமே க்யூ நின்று பணம் கொடுக்கறதுக்கு எப்போவுமே மக்கள் தயாராக இருப்பாங்க. ஸோ அதனால வந்து மார்க்கெட்டில் வந்து நிறைய இன்வெஸ்டர் வந்து புல்லிஷாக இருக்கும்போது ஐபிஓஸும் நிறைய வரும். ஏன்னா ஓரளவுக்கு சுமாராக இருக்கிற கம்பெனி கூட ஈஸியாக சப்ஸ்கிரைப் ஆகிடும். ஏன்னா போன இஷ்யூவில் நான் வந்து சம்பாரிச்சிட்டேன்றது தான் என் மைண்டில் இருக்குமே தவிர அந்த கம்பெனி வேறு இந்த கம்பெனி வேறேன்லாம் நான் பிரித்து பார்க்க மாட்டேன். ஓகே, அந்த பணத்தில் சம்பாரிச்சதை எடுத்து திருப்பி அடுத்த ஐபிஓவில் இன்வெஸ்ட் பண்ணுவேன், அதுலேயும் ப்ராஃபிட் பண்ணுறேன்னா அடுத்தது போவேன். அந்த மாதிரி பண்ண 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 என்ன ஆகும்னா ஃபாஸ்ட் மணி நடக்கிற மாதிரி இருக்கும். பட் நான் முன்னாடி சொன்ன மாதிரி அது ஒரு டெம்பரவரி ஃபேஸ் தான். எப்போவாது ஒரு டைடு டேர்ன் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா ப்ரைஸ் வந்து ஒரு மூணு மாதம் கழிச்சோ இல்லை ஆறு மாதம் கழிச்சோ இல்லை ஒரு வருஷம் கழிச்சோ ப்ரைஸ் கம்மியாகும். இப்போ போன வருஷம் நீங்கள் ஞாபகம் வச்சுருப்பீங்க, இந்த பேடிஎம் மாதிரி கம்பெனிஸ்லாம் வந்தது. அந்த கம்பெனிலாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் கழித்து கூட கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்ட்டுக்கு கீழே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி எல்லாமும் நடக்கும். ஸோ ipo பொறுத்த வரைக்கும் குயிக் மணி பண்ணணுன்ற இதோட தான் நிறைய பேர் வராங்க. என்எஃப்ஓ பொறுத்த வரைக்கும் ஆக்சுவலாக வந்து மார்க்கெட் நல்லா பண்ணும்போது என்எஃப்ஓவும் ஜாஸ்தியாக தான் வரும். ஆனால் என்எஃப்ஓவில் வந்து நீங்கள் என்டர் ஆகி லிஸ்ட் ஆனவுடனே எக்ஸிட் பண்ண மாட்டீங்க. ஸோ அதனால் வந்து பணம் சம்பாரிச்சாலும் it does not matter. ஏன்னா இங்கே நீங்கள் கிளியராக லாங் டேர்முக்காக வரீங்க, இங்கே கிளியராக ஷார்ட் டேர்முக்காக வரீங்க. அதுதான் டிஃப்ரென்ஸ்.
சார்? இப்போ ஐபிஓவில் வரக்கூடிய கம்பெனிஸை வந்து அதோடைய ஃபண்டமெண்டல், அவங்க இதுக்கு முன்னாடி என்ன பர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க, யாரெல்லாம் வந்து போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸாக இருக்காங்க, அந்த கம்பெனியுடைய ஃப்யூச்சர் எப்படி இருக்கும், அவங்க எங்கெங்கெல்லாம் வந்து முதலீடு பண்ணி வச்சுருக்காங்க, டெட் இருக்கா, எல்லாமே நம்ம வந்து கடன் வச்சுருக்காங்க, எல்லாமே நம்ம பார்த்து தான் வந்து ஒரு கம்பெனியில் பார்ட்டிசிபேட் பண்ணுறோம். ஐபிஓக்கு வரக்கூடிய கம்பெனியை வந்து அந்த ஸ்டாக்கில் நம்ம வாங்கலாமா வேணாம்னு முடிவு பண்ணுறோம். அதே மாதிரி என்எஃப்ஓவில் வரக்கூடிய கம்பெனிக்கு வந்து அனலைஸ் அனாலிசிஸ் பண்ணுறதுக்கோ இல்லை வந்து அதோடைய ஃபண்டமெண்டல்ஸ் பார்க்குறதுக்கோ டேட்டாலாம் இருக்குமா இல்லை எப்படி?
டேட்டா இருக்கும். டேட்டா ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா பேக் டெஸ்டிங்னு சொல்லுவாங்க. இப்போ எந்த ஒரு ஃபண்டு வந்தாலும் இந்த ஃபண்டை பத்து வருஷத்துக்கு முன்னாடி லான்ச் பண்ணியிருந்தா எங்களுடைய அப்ரோச் படி என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி பேக் டெஸ்டிங். அஃப்கோர்ஸ் அது வந்து ஆக்சுவல் டேட்டா கிடையாது, ஆக்சுவல் டேட்டா தான். பட் ஃபண்டு வந்து இன்றைக்கி தான் லைவாக போகுது. இதுவே பத்து வருஷத்துக்கு முன்னாடி என்ன இருந்தது அந்த டேட்டாலாம் நமக்கு ஆல்ரெடி அவைலபிளாக இருக்குது. அதை இதோட பொருத்தி இந்த மாடலில் போட்டால் என்ன ஆகும்னு பேக் டெஸ்டிங் கொடுத்துருவாங்க. ப்ளஸ் இந்த கேட்டகரியில் ஆல்ரெடி வேறு ஏதாவது ஃபண்டு வந்ததுன்னா அதுலேருந்தும் நம்ம வந்து ஒரு இன்ஃபரன்ஸ் எடுக்க முடியும். ஸோ டேட்டாவை வந்து நம்ம வந்து பொருத்தி பார்த்து ஈஸியாக வந்து ஒரு அனாலிசிஸ் பண்ண முடியும்.
Thank you sir.
Thank you.